ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நல்லா சூப்பரான டேஸ்டியான முட்டைக்கோஸ் பக்கோடா எப்படி பண்ணலான்றதாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். முட்டைக்கோஸ் பிடிக்காத குழந்தைங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வெளியில் கொஞ்சம் கிறிஸ்பியாக உள்ள நல்லா சாஃப்டாக நம்ம டேஸ்டியான இந்த முட்டைக்கோஸ் பக்கோடா செய்கிறதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாங்க. இதில் ஒரு மீடியம் சைஸ் முட்டைக்கோஸை இந்த மாதிரி மீடியம் சைஸாக சின்ன சின்னதாக வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கட் பண்ணி எடுத்து வச்சுருக்க இந்த முட்டைக்கோஸ் கூட ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தூளுப்பு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி துருவல், இஞ்சி மட்டும் துருவி எடுத்திருக்கேன். ஒன்றுலேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி துருவல் நீங்கள் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. உப்பு காரம் இது எல்லாமே முட்டைக்கோஸில் எல்லா பக்கமே படுற மாதிரி நல்லா இப்படி கை வச்சு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இந்த பக்கோடா செய்கிறதுக்கு வெங்காயம் தேவையில்லை, வெங்காயமோ பூண்டோ தேவையில்லை. நல்லா இப்படி கை வச்சு அழுத்தி அழுத்தி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது அதில் இருக்க இந்த ஈரமும் சேர்ந்து வரும். இப்போ இது கூட கால் லிட்டர் அளவுடைய கப்பில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துடலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, வறுத்தது வறுக்காது எது வேணாலும் பயன்படுத்தலாம். கிறிஸ்பினஸ்க்காக தான் நம்ம அரிசி மாவு சேர்க்குறோம். அரிசி மாவையும் சேர்த்துட்டு தண்ணியை கொஞ்சம் தெளித்து விட்டு தெளித்து விட்டு மாவு பிசைஞ்சிக்கலாம். எனக்கு மொத்தமாக கால் லிட்டர் அளவுடைய கப்பில் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி வந்து தேவைப்பட்டிருக்குங்க. தண்ணியை நிறையா ஊற்றிடாமல் கையில் கொஞ்சம் ஊற்றி ஊற்றி கலந்து விட்டு பிசைஞ்சிக்கோங்க. பாருங்கள், நான் இந்த கப்பில் அரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன், கரெக்டாக இருக்குது. நம்ம கட் பண்ணி எடுத்திருக்க அந்த முட்டைக்கோஸ் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ரெண்டரை கப் அளவுக்கு வந்திருக்கோங்க. ரெண்டரைலேருந்து மூணு கப் அளவுக்கு இருக்கும். அதுக்கு இந்த அளவுகள் எல்லாமே கரெக்டாக இருக்கும். உங்கள் வீட்டில் முட்டைக்கோஸ் பிடிக்காது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். பாருங்கள், ரொம்ப தண்ணியாக இல்லாமல் இந்த அளவுக்கு மாவு இருக்கணும். இதுதான் கரெக்டான பதம். கை வச்சு நல்லா அழுத்தி இப்படி பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இந்த மாவை நல்லா கலந்து விட்டுட்டு இந்த பக்கோடா போடுறதுக்கு உடனேவே போட்டுக்கலாங்க. இதை ஊற வைக்கணுன்ற அவசியம் இல்லை. கையில் இப்படி எடுத்து எடுத்து கொஞ்சம் அழுத்தி விட்டு அழுத்தி விட்டு அப்படியே நம்ம எண்ணெயில் போட்டுக்கலாம். இப்போ பக்கோடா பொரிக்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவை கையில் இப்படி எடுத்து இப்படி அழுத்தி விட்டு எண்ணெயில் போட்டுக்கலாம். எண்ணெயில் போடும்போது எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கலாம். அப்போ தான் உள்ள வரைக்கும் நல்லா வெந்து வரும். ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்குங்க இது. உங்களுக்கு அதிகமாக எண்ணெய் கூட குடிக்காது.
ஒன்று ஒன்றா இப்படி அழுத்தி இப்படி போட்டு விட்டுக்கலாம். நம்ம எடுத்திருக்க வாணலி சைஸ் பொறுத்து நீங்கள் போட்டுக்கோங்க. ஒரு ஒரு நிமிஷம் விட்டு நம்ம இதை வந்து திருப்பி விட்டுருக்கலாம். எல்லா சைடும் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்ததும் எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். ரொம்ப சிம்பிளான டேஸ்டியான முட்டைக்கோஸ் பக்கோடா ரெடி ஆயிரும். பாருங்கள், நல்லா வந்து எல்லா சைடும் நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. இப்போ எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். நல்லா வெளியில் கிறிஸ்பியாக நல்லா உள்ளே சாஃப்டாக சூப்பரான பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதில் கடலை மாவு சேர்த்துருக்கோன்றனால இஞ்சி துருவல் இதில் போட்டிருக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு இஞ்சியோட ஃப்ளேவர் பிடிக்காது அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கு பதிலாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி மீதி இருக்க மாவு எல்லாத்துலேயும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். தாராளமாக நான் இன்றைக்கி செஞ்சுருக்க அளவு ஒரு ஆறு பேர்லேருந்து ஏழு பேருக்கு போதுமான அளவுக்கு இருக்கும். ஈவினிங் டைமில் நல்ல ஒரு டீயோட சுட சுட இப்படி போட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி எல்லா முட்டைக்கோஸ் பக்கோடாவையும் போட்டு பொரித்து எடுத்துடலாங்க. நீங்கள் இந்த மாதிரி பக்கோடா போடும்போது முட்டைக்கோஸ் ரொம்ப பொடியாகவும் நறுக்காமல் ரொம்ப பெருசு பெருசாக நீள நீளமாகவும் இல்லாமல் இந்த சைஸில் கட் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். சூப்பராக டேஸ்டியாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே அளவுகளில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. இந்த